வணக்கம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இடம் கொங்குநாடு டிரைலர்ஸ் நாமக்கல். இன்னைக்கு இந்த வீடியோல எங்களோட நிறுவனத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோமீட்டர் தள்ளி ஒரு விவசாயி நம்ம இடத்துக்கு வந்து ட்ரைலர் புக் பண்ணி இன்னைக்கு ட்ரைலர் டெலிவரி எடுத்துட்டு போறாரு. அவர்கிட்ட நம்மளோட கொங்குநாடு ட்ரைலர்ஸ்ல செஞ்ச ட்ரைலர் வந்து எப்படி இருக்குன்றத ஒரு ஃபீட்பேக் கேட்போம். அண்ணா வணக்கம், உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கலாம்.
வணக்கமுங்க, நான் கரூர் மாவட்டம் குமார் ரெட்டி. நான் வந்து யூடியூப் சேனல் மூலிமா ட்ரெய்லர் பார்த்தேன். பையன் கொங்குநாடு டிராக்டர்ஸ் ட்ரிப்பர் புக் பண்ணியிருந்தாரு. வந்து எங்களுக்கு தகுந்த மாதிரி நல்லா சேனலில் ஹெவியான போட்டு கம்பெனி சேனலாக போட்டு வைசாக் சேனலில் போட்டு தான் பண்ணிருக்கிறாங்க. நம்ம என்ன மாதிரி மெட்டீரியல் போட சொல்கிறோமோ, என்ன எம்எம் பிளேட் போட சொல்கிறோமோ, எத்தனை ஆங்கிள் போட சொல்கிறோமோ, ஆங்கிள் எல்லா ஆங்கிள் மேலே வந்து சைடில் நமக்கு எல்லா ஆங்கிலும் எல்லா ஆங்கிள் ஆங்கிள்னா ஆங்கிள். இப்போ எனக்கு போட்டுக்கிறது இப்போ பெரிய ஆங்கிள் போட்டுக்கிறேனுங்க. இது கல் கரை ஓட்ட குப்பை ஓட்ட ஜேசிபி மாட்டினா கூட தள்ளுற அளவுக்கு பின்னாடி ஆங்கிள் கொடுத்து போட்டிருக்கிறேன். ஹெவியாக இருக்குது பின்னாடி, முன்னாடி ஆங்கிள் கொடுத்துருக்கிறேன். ஃப்ரண்ட்லையுமே ஆங்கிள் இப்போ பத்தொம்பது சேனல் போட்டிருக்கிறேன். நம்ம எவ்வளோ சொல்கிறோமோ அதை போட்டு தராங்க. எம்எம் அஞ்சா நாலா மூணா நம்ம சக்தி தகுந்த மாதிரி ஒன்றரைலேருந்து ஒன்றரை டன்னு மேலே ரெண்டு டன் வரைக்கும் போட்டு தர்றாங்க. ஓரளவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து நம்பி விட்டுட்டு போகலாம். கட்டு கட்டு போகிறது எல்லாமே எல்லாம் அவங்க பார்த்துக்கிறாங்க. நமக்கு எதாவது குறைபாடு இல்லை. பெயிண்ட் கீண்டு போக்குவரத்து ஓசு மொத்த ஆங்கர் போட்டு அப்பு பேரிங்கி டிஸ்க் எல்லாமே முறையாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏதோ குறைபாடு சொல்கிற மாதிரி இல்லைங்க. எங்களுக்கு பக்கத்தில் இவங்க டீலர்ஷிப் கொடுத்துல இருக்கிறனால எங்களுக்கு இன்னும் தோதுவாக இருக்குது. நாங்கள் வர போக அங்கே வேறு ஜாமான் வாங்கிக்கிறோம். அதுவும் இல்லைன்னா இங்கேருந்து பண்ணால் அங்கே வந்து குத்துல வந்துடும், நாங்கள் வாங்கிக்கிடுவாங்க. லோக்கலுங்கிறதுனால ரொம்ப சௌகரியமாக இருக்குது, பரவாயில்லை. ஏதோ விவசாயத்து மாதிரி எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் பிரச்சனை இல்லை. பிளேட் வந்து துருப்பிடிக்காது. Company plate, channel company channel, அதெல்லாம் வந்து மாற்றம் இல்லை. இப்போ இதே நான் டாப் போட்டிருக்கிறேன் பாருங்க. டாப் நான் வேற பக்கம் போட்டேன், அது போட்டு நாலு வருஷம் ஆச்சு. அந்த டாப்போட ஆங்கில துருப்பேறி போச்சு. அந்த மாதிரி நான் வந்து அன்னைக்கு குடும்பொழுது ஹெவியாக போட சொன்னேன், அவங்க என்னை ஏமாத்திட்டாங்க. இதில் வந்து கூட பார்த்து வந்து பார்த்துட்டு தான் நான் பெயிண்ட் அடித்தேன். என்ன மாதிரி செய்யுங்கன்னு சொன்னேன். அவங்க அந்த மாதிரி வந்து எல்லா சேனலும் போட்டுட்டு மட்டி அடிக்கலை. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பார்த்ததுக்கப்புறம் மட்டி பெயிண்ட் அடிச்சாங்க. வெல்டிங் போக்குவரத்துல குறைபாடு இருக்கா என்ன அப்படின்னு பார்க்கறக்கா வந்தோம். அவங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறமே மட்டி அடிச்சாங்க. அதுக்கப்புறம் பிடிச்சி முடிஞ்சது. இன்னைக்கு டெலிவரி. இன்னைக்கு நேற்றுக்கு வேலையாயிடுச்சு. இன்னைக்கு புதன்கிழமை, இன்னைக்கு எடுக்கிறோம், நாங்கள் வழி எடுக்கிறோம்.
ஓகேண்ணா, இப்போ வந்து நான் இந்த ட்ரைலர் வந்து நீங்க எடுத்தீங்க. இப்போ மற்ற இடத்துல ட்ரைலர் எடுக்கிறதுக்கும் நம்ம இடத்துல ட்ரைலர் எடுக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குங்க?
விலையின் அடிப்படையில் வந்து நம்ம ஒரு கிலோ நூறுரூவா போட்டு பண்ணுறாங்க. ஒன்னே முக்கால் கிலோவா, ஒன்னே முக்கால் டன்னா, ஒன்னே முக்கால் டன்னு, ஒன்றரை டன்னா இது மாதிரி போடுறாங்க. கிலோ வந்து நூறுரூவா ரேட்டில் நம்ம சேனல் எப்படி சொல்கிறோமோ அந்த மாதிரி ரேட்டில் போட்டு தர்றாங்க. கிலோ நூறுரூவாங்கும் பொழுது தரமான ஆங்கிள் போடுறாங்க. நீங்கள் கிலோ எண்பது ரூபாய்க்கு போடணும்னா தரமான ஆங்கிள் போட மாட்டாங்க. எந்த இது அப்புறம் நாலு வருஷம் போனால் துருப்பேறு எல்லாம் போகிற திரு சில்லற வேலை செய்கிற மாதிரி ஆகி போயிரு. இது தரமான பிளேட்டு, தரமான ஆங்கிள் துருப்பேறாது உங்களுக்கு. Company channel, company angle, company channel, company plate துருப்பேற வாய்ப்பே இல்லை. அதெல்லாம் வந்துட்டு கம்பெனி ஐட்டம் ஏதாவது கோளாறுனா நம்ம கேட்கலாம். பக்கத்தில் நம்ம வந்து தாராளமாக கேட்கலாம். நம்ம ஒன்று லாங்கா இல்லை, இந்த மாதிரி சமாசாரங்க, இந்த மாதிரி பம்புல கோளாறு அல்லது சேனல்ல கோளாறு, ஏதோ ஒரு கோளாறு மாதிரினா நம்ம நேராக வந்து கேட்க. விவசாயம் நம்ம கஷ்டப்படுறோம், லேபரை குறைக்கணும், ஆள் பற்றாக்குறை, அதுக்காக தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. இதான் உண்மை, நிரந்தரமான உண்மை.
கண்டிப்பா ரொம்ப நன்றிங்க.
ஆமா.
ஆனா அப்போ வந்து அவர் சொன்னதை கேட்டிருப்பீங்க, அண்ணா சொன்னதை கேட்டிருப்பீங்க. ட்ரைலர் வந்து நான் இன்னைக்கு வந்து கொங்குநாடு ட்ரைலர்ஸ்ன்ற எங்களோட நிறுவனத்தில் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் ட்ரைலர் போட்டு டெலிவரி செஞ்சுட்டு இருக்கிறோம். இன்னைக்கு அண்ணா பார்த்தீங்கன்னா எங்களோட கிளை குளித்தலை கிளையிலிருந்து ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் தள்ளி, கிட்டத்தட்ட எங்களோட ஹெட் ஆஃபீஸ் வந்து நாமக்கல்ல இருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் தள்ளி டிஸ்டன்ஸ்ல எங்களோட யூடியூப் வீடியோவில் நாங்கள் ட்ரைலர் பண்ணுறதை பார்த்து இன்னைக்கு வந்து அவரோட அவருக்கு தேவையான ட்ரைலரை கிலோ நூறுரூவா அடிப்படையில் இன்னைக்கு எடுத்துட்டு போறாரு.
இது மாதிரி உங்களுக்கும் ஒரு தரமான ட்ரைலரை கிலோ நூறுரூவா அடிப்படையில் நீங்களும் எடுத்து பயன்பெறணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கொடுக்குற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. அல்லது எங்கள் கிளைகளை வந்து நாமக்கல், கரூர், திருப்பூர், திண்டுக்கல் இருக்கு. இந்த மாவட்டத்தில் இருக்கிற கிளைகளை கான்டாக்ட் பண்ணாலும் உங்களுக்கு தகுந்த ட்ரைலரை நாங்கள் ஏழே நாளில் தயாரித்து உங்கள் இடத்துக்கே நாங்கள் டெலிவரி பண்ண ரெடியாக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.